தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். 2 நாள் தான் ஆச்சு செந்தில் பாலாஜி வெளியே வந்து. இன்னைக்கு வந்து பவள விழா, திமுகவோட பவள விழால இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து எப்பவுமே ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்த துணை முதலமைச்சரை கொடுத்துட்டாங்க. 3 வருஷம் தான் வந்து ஆச்சு அவர் அமைச்சர் பதவி எடுத்து. எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இதுல இருக்கிற அரசியலை பாக்குறதுக்கு முன்னாடி இத வந்து இதுல இருக்கிற சமூக கூறுகளை முதல்ல நம்ம தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த அரசியல் பார்வைக்குள்ள போலாம்னு நினைக்கிறேன்.
நியாயமா?
பொதுவா ஒரு ஊழல் செய்யும் அரசியல்வாதி, ஒரு லஞ்சம் பெறும் அதிகாரி, ஒரு சட்டத்தை மீறும் ஒரு அரசு ஊழியர், இந்த மாதிரி எல்லாருமே உங்களையும் என்னையும் போல ஏதோ ஒரு வீட்டுல ஏதோ ஒரு பெற்றோர்களால வளர்க்கப்பட்டு ஏதோ ஒரு புருஷனோ பொண்டாட்டியோட துணைவியாரா இருந்து வர்றவங்க தான். இது சமூகத்துக்குள்ள இருந்து வர்றவங்க தான். இந்த அரசியல்வாதி அதிகாரிகள்லாம் வந்து வானத்துல இருந்து பொத்துக்கிட்டு உடனே வந்துடல, சரியா? ஏதோ ஒரு வீட்டுல வளர்ந்து வளர்ந்து வர்றவங்க தான். இப்போ உங்க வீட்டுல எங்க வீட்லயும் சின்ன வயசுல எல்லாம் நம்மள ஒரு ஸ்கூல்ல இருந்து ஒரு ரப்பரோ ஒரு பென்சிலோ ஏதாவது திருடிட்டு வந்துட்டோம்னா உங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க?
எங்க வீட்டுல பிச்சிடுவாங்க.
அப்ப ஒரு திருடக்கூடாதுன்னு சொல்லி தானே வீட்டுல வளர்ப்பாங்க. அப்ப எப்படி வந்து அந்த ஒரு சமூகத்துல இருந்து ஒரு ஒரு ஒரு
ரப்பர் கீழே இருந்து எடுத்தேன் அப்படின்னு சொன்னாலே வந்து அதை போயிட்டு ஸ்கூல்ல போய் கொடுத்துரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
சரி, அப்ப அந்த மாதிரி ஒரு அறச்சிந்தனையில தான் ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு பெற்றோர்கள் குழந்தைய வளர்க்குறாங்க. இப்படி வளர்க்கும் போது எப்படி இந்த மாதிரி ஒரு ஒரு பெற்றோர்களை தாண்டி ஒரு கல்வி நிலையங்கள்ல ஆசிரியர்களை தாண்டி அதுக்கப்புறம் வந்து ஒரு காவல் துறையினர், அரசாங்கத்துடைய நன்னெறிப்படுத்தக்கூடிய அமைப்புகள், அதாவது காவல்துறை, சட்டத்துறை, இது எல்லாமே தாண்டி எப்படி ஒரு ஊழல்வாதி உருவாகுறான்? இது எப்படி நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சியை மட்டும் நீங்க குற்றம் சொல்ல முடியும்? இது ஒரு சமூகத்தின் குற்றமா உங்களுக்கு படலையா?
ஆமா, சமூகத்தின் கூட்டம் தானே இது. ஏன்னா வந்து நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோம், அவங்க வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க.
அப்ப இந்த
இப்பெல்லாம் வந்து அதை தான் வந்து அதை நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. காசு வாங்கிட்டா அவர் கரெக்டா பண்ணுவாருப்பா அப்படின்ற அளவுக்கு இல்ல போயிடுச்சு இப்போ. இல்லையா?
அப்ப ஆனா அது சரியான ஒரு கேள்வி இருக்குல்ல, இது சரியா தவறான ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்படி ஆயிருச்சு, சரி, இது வந்து இதுக்குண்டான காரணங்கள் நம்ம பின்னாடி நான் உங்களுக்கு சொல்றேன், எதனால இப்படி ஆச்சு, எந்த கட்டத்துல இருந்து இப்படி மாறிச்சு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி பின்னாடி வருவோம். ஆனா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சமூகத்தின் விளைச்சல் தான் இந்த மாதிரி ஆட்கள்னு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால யாரோ ஒரு ஆளை குற்றம் சொல்ற மாதிரி நம்ம இதை சொல்லக்கூடாது. நமக்குள்ள நம்ம பாத்துக்கணும், நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ செந்தில் பாலாஜிக்கு ஒரு 40 வயசு இருக்குமா? 40ல இருந்து 50 வயசுக்குள்ள இருக்கும்ல.
40 50 வயசுக்குள்ள தான் இருக்கும். ஆமா.
அவருக்கு குழந்தைங்க இருப்பாங்கல்ல, அவங்க ஏதோ ஸ்கூலுக்கோ இல்ல காலேஜுக்கோ போய் படிச்சுட்டு இருப்பாங்கல்ல. அவன் என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிட்டு இன்னொரு பையன் அவனை பார்த்து கேட்கறான்னு வச்சுக்கோங்களேன், உங்க அப்பனே பெரிய திருடன், அப்ப நீ எப்படி இருப்பேன்னு கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த பையனோட மனசு எப்படி இருக்கும்?
அப்போ அந்த அந்த செந்தில் பாலாஜியோட மனைவி வெளியே நாலு இடத்துல வெளியே போகும்போது அவங்கள வந்து மத்த அவங்க கூட இருக்கவங்க இந்த மாதிரி ஒரு திருட்டு பையன் மனைவின்னு சொன்னா அவங்க மனசு எப்படி பாடுபடும்? அப்ப இதெல்லாம் சமூகத்துல இதெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம எப்படி இந்த ஊழல்வாதிகள் உருவாகுறாங்க, இவங்களுக்கு எப்படி ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, அவங்களை எப்படி குளோரிஃபை பண்றாங்க? இப்ப அவருக்கு ஜெயில இருந்து வெளி, அதாவது செந்தில் பாலாஜிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் தான். அது அந்த ஒரு கூறு, செந்தில் பாலாஜியை குளோரிஃபை பண்றதோ அவரை பத்தி அவரோட மெரிட்ஸ் டிமெரிட்ஸுக்குள்ள நம்ம போக தேவையில்ல. 1000 செந்தில் பாலாஜிகள், 1000 பொன்முடிகள், 1000 KN நேருக்கள், இந்த மாதிரி ஊழல்வாதிகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பாங்க. அது எதனாலன்னா தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அரசியல்ல வந்து ஒரு விஷச்செடி வளர்ந்துச்சு. அந்த விஷச்செடி தான் கருணாநிதி. சரியா? அந்த நாஞ்சில் மனோகர், அது நம்ம ஊர்க்காரர் தான் அதையும் எடுத்து சொன்னாரு. கருவின் குற்றமா கர்த்தாவின் குற்றமானாரு. அதாவது அவர் என்ன சொல்றாரு, கலைஞர் கருவிலே குற்றம், பாண்ட் கிரிமினல்ங்கிறாரு. அந்த ஒரு அரசியல் கட்சி திமுகன்ற ஒரு விஷச்செடி தமிழ்நாட்டுல இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி 1000 செந்தில் பாலாஜிகள், 1000 பொன்முடிகள் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. சரியா? இது வந்து நீங்க இப்ப செந்தில் பாலாஜியோட மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் பத்தி பேசியோ, udhayanidhi stalin உக்கு ஒரு நியமன பதவி கொடுத்திருக்காங்க, அந்த மாதிரி ஒரு குடும்ப ஆட்சி நடக்குதோ, இந்த மாதிரி நீங்க நம்ம எவ்வளவு தூரம் வேணா இதை பத்தி நம்ம விவாதிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா இந்த விஷச்செடியை நீங்க களை எடுக்காத வரைக்கும், தமிழ்நாட்டுல இருந்து திமுகன்ற விஷச்செடியை களை எடுக்காதது வரைக்கும் இந்த மாதிரி
மக்கள் ஓட்டு போட்டு தானே இருக்கிறாங்க அருண். அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? மக்கள் வந்து அதுக்கு ரெடியா இருக்கிறாங்களே. மக்கள் ஓட்டு போடல விஷச்செடி அப்படின்னா, மக்கள் வந்து ஓட்டு போடலன்னா அந்த விஷச்செடியை வந்து புடுங்கிட்டு போயிட போறாங்க. மக்கள் தானே தண்ணி ஊத்தி அதை வந்து பாதுகாத்து இன்னைக்கு வளர்ந்து ஒரு ஒரு செடி வந்து வளர்ந்து மரமா இருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதைத்தான் நான் முதல்ல உங்களுக்கு அட்ரஸ் பண்ணேன். அதாவது அந்த அந்த சமூகத்தின் குற்றம் தான் இது. நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சி எங்க இருந்து வானத்துல இருந்து வந்துடல, ஒரு சமூகத்துல இருக்கிறவன் தான் ஒரு அரசியல் கட்சியில போய் சேர்றான். அவன் ஒரு மிகவும் அறமில்லாத ஒரு, ஆனா அதுக்கு அதை நல்வழிப்படுத்துறதுக்கு ஒரு தலைவன் வேணுங்கிறேன். அப்படி ஒரு கெடுவாய்ப்பா கருணாநிதிங்கிற ஒரு தலைவன் உருவாயிட்டாரு தமிழ்நாட்டுல. சரியா? அறிவியல் ரீதியா விஞ்ஞான ரீதியா ஊழல் பண்ணணும்னு பேர் எடுத்த தலைவர் தான் கருணாநிதி. இதை நான் சொல்லல, நீதிமன்றங்கள் சொன்னது. இந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு கடைசி கடைக்கோடி அரசு அலுவலகத்துல இருக்க பியூன் வரைக்கும் ஊழலை கொண்டு போய் சேர்த்தது யாரு நம்ம ஊர்ல?
அது யாருன்னா அது வந்து மக்கள் தான். இதுல வந்து இது மக்கள்
அரசு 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 காவல்துறையை கட்டுப்படுத்துறது யாரு? முதலமைச்சர் தானே.
கட்டுப்படுத்துறது வந்து
டிவிஎஸ்சியை கட்டுப்படுத்துறது யாரு?
அரசியல்வாதிங்க தான் ஃபுல்லா.
லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு ஒண்ணு இருக்கு, மது விலக்குத்துறைன்னு ஒண்ணு இருக்கு, காவல்துறைன்னு ஒண்ணு இருக்கு. இவ்வளத்தையும் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறது யாரு?
அரசியல்வாதிங்க தான்
அப்ப ஊழல் இல்லாத நாடுகள் எவ்வளவு இருக்கு? ஊழல் இல்லாத ஊழல் ரொம்ப கம்மியான நார்வே இருக்கு, ஸ்வீடன் இருக்கு, டென்மார்க் இருக்கு. இங்கெல்லாம் நல்ல தலைவன் ஆளுறதுனால தானே இருந்துச்சு. காமராஜர் காலத்துல இந்த மாதிரி கடைக்கோடி அரசு அலுவலகம் வரைக்கும் ஊழல் இருந்ததா? சப் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இந்த மாதிரிதான் ஊழல் இருந்ததா?
இது வந்து ஒரு தலைவன் வந்து கடைசி கடைக்கோடி அரசியல் அத ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ் வரைக்கும் சீரழிச்சது வந்து கருணாநிதி காலத்துலதான். அதிமுக வந்து திமுக பெத்து போட்ட குழந்தை. அதுல இருந்து வெளியே வந்தவங்க தான் இந்த கட்சி ஆரம்பிச்சாங்க. அதனால நம்ம வந்து அந்த கருவை தான் ஒழிக்கணும். உங்களுக்கு புரியுதா?
ம்.
நீங்க திமுகன்ற தீய சக்தியை தமிழ்நாட்டுல இருந்து ஒழிக்காத வரைக்கும் இந்த நீங்க செந்தில் பாலாஜியோ நீங்க இந்த இந்த எந்த ஒரு ஊழல் அமைச்சர்களையும் நம்ம
ம். மாறினா வந்து தானா மாறப்போகுது அப்படின்ற ஒரு கருத்து வந்து நீங்க வந்து பார்க்கலையா அந்த இடத்துல?
என்ன தானா மாறிடும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் தானே இதுக்கு சரி ஓகே. ஒரு ஒரு கட்சி வந்து நிச்சயமா வந்து ஒரு ஒரு அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ குடுக்கறது மக்கள் தானே. திருப்பி திருப்பி அவங்களுக்கு ஓட்டு போடணும்.
மக்கள்னா யார்? இனிமே யார் மக்கள்? அடுத்த தலைமுறையினர் தானே. அடுத்த தலைமுறையினர் நீங்களும் நானும் தானே உருவாக்கணும். உங்க பிள்ளைங்க என் பிள்ளைங்க தானே அடுத்த தலைமுறை, அவங்க தானே மக்கள். இப்ப இருக்கிற மக்கள் நம்ம ஊழலை அங்கீகரிச்சிட்டோம்.
ம்.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் ஏன் இவ்வளவு இதை பேச வேண்டியது இருக்குன்னா, நீங்க கேட்கலாம், உலகத்துல யாருமே இல்லாத அக்கறை உனக்கே இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை நீங்க கேட்கலாம்.
<laughs> இல்ல, அப்படி நான் எப்பவுமே கேட்க மாட்டேன்.
இருங்க இருங்க இருங்க, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ம்.
நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். இதே வசனம் தான் எனக்கும், சரியா? ஒவ்வொரு இடத்துலயும் லஞ்சத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல நான் பாதிச்சு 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 வந்ததுனாலதான் அந்த லஞ்சத்தோட எனக்கு ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவன் நானு. அது வந்து வானம் பார்த்த தொழில். அதுக்கு நீங்க வந்து என்ன சொல்ற, ஒரு விவசாயத்தை வந்து நீங்க எப்பவுமே ஒரு ப்ரெடிக்டிங்கா நீங்க பண்ண முடியாது. அது எதை மழை பெஞ்சாலும் ஓவரா வெயில் அடிச்சாலும் எதுனாலும் உங்களுக்கு சில இடத்துல பிரச்சனை வரதான் செய்யும், சரியா? சோ அந்த மாதிரி இருக்கும்போது எங்க அப்பா போய் உரத்தை போட்டு வருவாரு. ஒரு 5000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு உரம் வாங்கி போய் போட்டு வருவாரு. அன்னைக்கு நைட்டு மழை பெஞ்சிரும். மழை பெஞ்சு அந்த உரம் அப்படியே தண்ணியில தேங்கி அடுத்த வயலுக்கு போயிடும், சரியா?
ம்.
நைட் வந்து அப்படியே நெஞ்ச தடவிட்டு அப்படியே வானத்தை பார்த்துட்டு அப்படியே சோகமா உட்காந்துருப்பாரு. உட்காந்து மழை பெஞ்சிட்டே மக்கா அப்படின்னு அந்த அந்த ஒரு வேதனையை நான் பக்கத்துல இருந்து அனுபவிச்சிருக்கேன், சரியா? இந்த மாதிரி ஒரு 3-4 மாசம் அந்த உரத்தை போட்டு வளர்த்து பயிராக்கி அறுவடை செஞ்சு என்னென்ன பாடுபடுவா, டெய்லி வயலுக்கு போய் வரப்பு வெட்டி களை பிடுங்கி எல்லாம் பண்ணிட்டு கடைசியா அறுவடை பண்ணி அந்த நெல் கொள்முதல் நிலையத்தை கொண்டு போறாங்க இல்லையா, அங்க போகும்போது ஒரு சாக்குக்கு 40 ரூபா கமிஷன்.
ம்.
இந்த மாதிரி கடைக்கோடி விவசாயிட்ட ஆரம்பிக்கிறது.
ம்.
ஒரு ஸ்கூல்ல பிஎட் டீச்சருக்கு பணியிடை மாற்றம், அரசியல்வாதிகள் பணியிடை மாற்றம், இந்த இது காவலர்கள் பணியிடை மாற்றம், ஒரு ஆர்டிஓ ஆபீஸ்ல லஞ்சம், அதே மாதிரி இந்த நம்ம வண்டி லைசன்ஸ் எடுக்க போறோம்ல ஆர்டிஓ ஆபீஸ், அந்த இடத்துல ஒவ்வொரு லைசன்ஸுக்கு லஞ்சம், பாஸ்போர்ட்டுக்கு லஞ்சம், எந்த இடத்துல இல்ல, எந்த இடத்துல இல்ல நீங்க சொல்லுங்க. இது போக அரசுல வேலை பார்க்கிற மருத்துவர்களுக்கு கூட ஒழுங்கா சம்பளம் போடல இந்த ஆட்சியில.
ம்.
உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும் பர்சனலாவே.
ம்.
இவ்வளவு பிரச்சனைகளை நாட்டுல வச்சிருக்கீங்க நீங்க. அதே மாதிரி நீங்க கைப்புண்ணு கண்ணாடி தேவையில்லைங்கிற மாதிரி ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலையும் அதிக காசு வாங்குறாங்க. இது நாட்டுக்கே தெரிஞ்சு. இது ஒரு நீதிபதி கேட்கல, பிரதம மந்திரி Modi க்கு தெரியாதா தமிழ்நாட்டுல இந்த கொடுமை நடக்குதுன்னு? இல்ல amitshahக்கு தெரியாதா தமிழ்நாட்டுல இந்த கொடுமை நடக்குதுன்னு? அப்ப எப்படி இதெல்லாம் இப்படி எப்படி இதை நீங்க சகிச்சுக்கிட்டு இருக்க சொல்றீங்க? எப்படி இருக்க சொல்றீங்க? இதை எப்படி நீங்க நியாயப்படுத்துறீங்க நாட்டுல?
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லுங்க, எப்படி நியாயப்படுத்துறீங்க?
சரி.
இது எதை வச்சு நியாயப்படுத்துறது?
நியாயப்படுத்தல நாம. அதுதான் கொஸ்டின் கேட்கிறோம் நம்ம. கேட்காமலாம் இல்ல. பட் இருந்தாலும் வந்து இன்னைக்கு வந்து இந்த செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டாரு. இன்னைக்கு மக்கள் எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களே. அக்செப்ட் பண்ணி இன்னைக்கு வந்து அமைச்சர் ஆக்கிட்டாங்க.
மக்கள் எல்லாம் அக்செப்ட் பண்ணி தான் சொல்லாதீங்க.
கொண்டாடுறாங்க. திமுக காரங்க கொண்டாடுறாங்க. எல்லாருமே வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. கூட்டணி கட்சியில இருக்கிற எல்லாருமே வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. யாரும் ஒன்றும் கொஸ்டின் கேட்கல. இன்னைக்கு udhayanidhi stalin வந்து 3 வருஷம் தான் ஆகுது. அரசியல் வந்து என்ன பச்சிலம் பையன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இவ்வளவு நாள் சினிமால இருந்தாரு. Born with silver spoon. பசினா என்னன்னு தெரியாம வளர்ந்தவர். இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சர். ஸோ அப்படி இருக்கும்போது மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அவங்க கட்சிக்காரங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. கொஸ்டின் கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஸோ அது நியாயமா தானே படுது. அவங்க கட்சி விஷயம் அவங்க பண்றாங்க.
இப்போ நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்க பையனுக்கு ஊழல் பண்ணுடான்னு நீங்க சொல்லுவீங்களா?
நான் பண்ணுவேன்னு சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்களா? அப்ப நம்ம தானே அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். நீங்க மக்கள் ஏத்துக்கிறாங்க, மக்கள் ஏத்துக்கிறாங்க, நம்ம சீரழிஞ்சிட்டோம், நம்ம இதை ஒத்துக்கிட்டோம், ஏத்துக்கிட்டோம். அப்ப அடுத்த தலைமுறையினரை சரிப்படுத்த நல்வழிப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குல்ல. ஒரு அரசியல் தலைவனை குற்றம் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல நம்மளை யோசிச்சு பார்க்கணும், நம்ம ஒழுங்கா இருக்கமான்னு யோசிச்சு பார்க்கணும்ல. இது தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் எழுப்பி பார்க்க வேண்டிய கேள்வி. நீங்க டாஸ்மாக்ல போய் 10 ரூபா கூட கொடுக்குறீங்க, உங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் வருதுன்னா இந்த காசு எங்க இருந்து வருதுன்னு நீங்க யோசிக்கணும் முதல்ல. கவர்மெண்ட் உங்களுக்கு மாசம் 1000, அதாவது இப்ப இருக்கிற அந்த திமுகன்ற அரசியல் கட்சி என்ன செய்யுதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். மக்களையும் அந்த ஊழல்ல பங்கு பெற வைக்கிறாங்க. உங்களுக்கு வாக்கு காசு கொடுக்குற இடத்துலதான் இந்த ஊழல் லஞ்சத்துக்கு உண்டான வேறே ஊண்டப்படுது.
ம்.
அப்ப அவ இவ்வளவு தூரம் அந்த நீங்க செந்தில் பாலாஜிக்கு ஏன் இவ்வளவு மதிப்புன்றீங்க? திமுக இப்போ ஒரு
எல்லா கட்சிகளும் தானே அருண் கொடுக்குது. திமுக கொடுக்குது, அதிமுக கொடுக்குது, பாஜக கொடுக்குது, எல்லாருமே கொடுக்குறாங்க. இதுதான் வந்து நார்மலைஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்றதுதான் வந்து வருத்தமா இருக்கு எனக்கு.
ஆமா, இதுக்கு உண்டான கருத்துருவாக்கம் தான் நம்ம பண்ணணும். அந்த சமூகத்துல இந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இது வாங்கக்கூடாது. ஒவ்வொரு வீட்டு வெளியிலையும் எங்கள் வாக்கு விற்பனைக்கு இல்லைங்கிற எழுதுற போர்டா எழுதி போடணும்.
ம்.
நீங்க செந்தில் பாலாஜியை கொண்டாடுற சமூகம் சகாயம் ஐஏஎஸ் கொண்டாடல. அப்ப இதுல இருந்தே சமூகமே ஒரு குற்ற சமூகம்னு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு படுதா?
ஆமா.
சமூகமே ஒரு குற்ற சமூகமா மாறிடுச்சு, ஒரு நேர்மையற்ற சமூகமா மாறிடுச்சு. இங்க எல்லாரும் சாமி கும்பிடுறான், ஹிந்துத்துவ அரசியல் பேசுறான், ஹிந்துன்றான், தர்மம்ன்றான். சாமி கும்பிடாத ஆளே ரொம்ப கம்மி தமிழ்நாட்டுல. எப்படி சாமி உனக்கு ஊழல் பண்ண சொல்லி கொடுக்குதா? இல்ல இது உனக்கு எப்படி இந்த திருட்டுத்தனத்தை எப்படி ஏத்துக்கிட்டு போறீங்க இந்த சாமி கும்பிடுறவங்க எல்லாம்? நீங்க சாமி கும்பிடுறவங்க, இயேசுவை கும்பிடுறவங்க, அல்லாஹ் கும்பிடுறவங்க எல்லாரையுமே தான் நான் கேட்கிறேன். எல்லாருக்கும் தான் இந்த கேள்வியை நான் வைக்கிறேன்.
ம்.
எப்படி இந்த ஊழலை ஏத்துட்டு இந்த திருப்ப திருப்ப இந்த கட்சிகளுக்கு நீங்க போடுறீங்க? உங்களுக்கு நீங்க ஒரு இடத்துல போய் நீங்க காசு கொடுத்து ஒரு வேலை, உங்க உழைப்புக்கு இல்லாத மரியாதை வந்து நீங்க இந்தியால சுதந்திரம் கிடைச்சதுல இருந்து இன்னை வரைக்கும் சூசைட் பண்ணி இறந்த விவசாயிகளோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு? 3.5 லட்சம்.
3.5 லட்சம் சூசைட் பண்ணி அவன் தான் உழைச்சி நெல்லை போட்டு அவன் விவசாயம் பண்ணி அதுக்காக கடன் அவனுக்கு வந்து அதுல நஷ்டப்பட்டு கடனை வாங்கி அதை கெட்ட முடியாம மான கேடா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு மானத்தை இழந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு குடும்பத்தோட சூசைட் பண்ணவன் 3.5 லட்சம். அது விஜய்க்கு வரக்கூடிய அந்த 50,000 சொல்றாங்களா மாநாட்டுக்கு, அதை விட 6 மடங்கு பெருசு. சரியா? நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் ஏதோ வந்து எல்லையில ராணுவ வீரர்கள் நின்று நாட்டை காப்பாத்திட்டு இருக்காங்கன்னு. அதல்ல, இந்த விவசாயி எல்லாம் சேத்துல கால் வைக்கலன்னா நீங்க எல்லாம் சோத்துல கை வைக்க முடியாது. உங்களுக்கு புரியுதா? அவனை காக்க நம்ம விட்டுட்டோம், மறந்துட்டோம். ஆனா இப்ப செந்தில் பாலாஜியை தொங்கி பிடிச்சி 1000 செந்தில் பாலாஜி வருவாங்கங்க, 1000 உதயநிதி வருவாரு, 1000 stalin வருவாரு. அந்த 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 இந்த திமுகன்ற ஒரு விஷ மரம், ஒரு ஆலமரம் மாதிரி வளர்ந்து படர்ந்து இருக்கிற ஒரு விஷச்செடி, அதை அப்படியே வேரோட புடுங்குற தடம் தெரியாம அழிச்சாதான் இந்த அரசியல் தூய்மை பெறும் நம்ம தமிழ்நாட்டுல. இது நீங்க செகண்ட் பிசினஸ் பண்றவன் கவலைப்பட மாட்டான், ஏதாவது கட்சிக்கு காசு கொடுத்து தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறான். எல்லா பிசினஸ் பண்ற இப்ப இவ்வளவு தூரம் நீங்க ட்ரக்ஸ்ல இதே இது நம்ம இவ்வளவு பேசுறோம்ல, எல்லாம் சரியாயிருச்சுல. நம்ம வீட்டுல ஒரு சாவு விழுந்தா ட்ரக்ஸ்னால, நம்ம வீட்டுல ஒரு கள்ளச்சாராய சாவு விழுந்தா, அந்த கள்ளச்சாராய சாவு விழுந்துச்சுல வீட்டுல, அங்கெல்லாம் அனாதையா நிக்கிறாங்களா, அப்பாவையும் அம்மாவையும் இழந்து அனாதையா நிக்கிறாங்களா பசங்க, அவங்க இப்படி பேசுவாங்களா? ஊழல் லஞ்ச நியாயம் பேசுவாங்களா?
இப்ப நீங்க வந்து திமுகவை வேரோட இழுக்கணும்ன்றீங்க. சரி, திமுக வேரோட இழுத்து வச்சிருவோம்.
சரி,
மாற்று எங்க இருக்கு? மாற்று அதிமுக பாஜக எல்லாருமே வந்து எல்லாருமே இதே தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
மாற்றம் வந்து எல்லாரும்னா யார் யாரு சொல்றீங்க? எல்லாருங்கிற யார் யாரு?
அதிமுகவா இருக்கட்டும், இல்லாட்டினா வந்து பாஜக வந்து சென்ட்ரல்ல இருக்கிற பாஜகவா இருக்கட்டும், எங்கதான் ஊழல் இல்லை? ஊழல் இல்லாத இந்தியாவே கிடையாது.
அப்ப விஜய் வந்தாலும் ஊழல் பண்ணுவான்றீங்களா?
யார் வந்தாலும் வந்து எனக்கு தெரியாது. விஜயையும் வந்து seeman உம் வந்து நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து அவங்க ஆட்சி கட்டல்ல வரல.
தெரியாதுல்ல. ஆமா, அப்ப ஊழல் பண்ணாத ஒரு கட்சி, உயிர்ப்போட இருக்கிற கட்சி விஜயகாந்துக்கு நீங்க அந்த வாய்ப்பை கொடுக்கல. அவர் வந்து அந்த ஊழல் கட்சிக்குள்ளே கூட்டணி வந்து அமைச்சு போயிட்டாரு. அப்ப வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும்ல இருக்கிற கட்சிகளுக்கு. நீங்க எல்லாரும் பொதுமைப்படுத்தி அப்படி சொல்லிடக்கூடாதுல்ல, எல்லாரும் ஊழல் பண்றாங்கன்னு.
நான் அப்படி சொல்லல. நான் அதனால்தான் வந்து ஆளுகிற, அதாவது வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டை ஆளல, பட் இருந்தாலும் அவங்க சென்ட்ரல்ல இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் bjp ஆளுகிற மாநிலத்துல வந்து ஊழல் இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமா ஊழல் இருக்குது.
சரி,
எல்லா இடத்துலயும் ஊழல் இருக்கு. இன்ஃபேக்ட் நம்ம வந்து பக்கத்துல இருக்கிற கர்நாடகாலேயே வந்து நம்ம வந்து பார்த்தோம். நம்ம மிகப்பெரிய ஊழல்.
அப்ப காங்கிரஸ் ஊழல் கட்சி தான் அந்த பட்டியல்ல நீங்க வச்சீங்கன்னா காங்கிரஸ் ஊழல் கட்சி, பாஜக ஊழல் கட்சிங்கிற பட்டியல நீங்க சேர்த்துட்டீங்க. அதே மாதிரி திமுக, அதிமுக, இந்த 4 கட்சி ஊழல் கட்சின்னு தெரியல. அப்புறம் எதுக்கு திருப்பி அந்த கட்சிகளுக்கு ஓட்டு போடணும்?
ஏன்னா வந்து வேற வழி இல்லையே நமக்கு. வந்து
வழி இருக்கே, வழி இருக்கே.
ஒரு நோட்டாக்கு தான் போடணும், இல்லைன்னா விஜய்க்கு போடணும், seeman இந்த மாதிரி வந்து புதுசா இருக்கிறவங்களுக்கு தான் போட்டு ட்ரை பண்ணணும்.
ஆமா, நீங்க வழி இல்லைன்னு சொல்ற, வழி இல்லைன்னு இருந்த இடத்துலதான் வழியா 2 கட்சிகள் புதுசா வருது இல்ல, அவங்களுக்கு மாத்தி போடுங்க, அந்த கட்சிகளுக்கு போடுங்க, வாய்ப்பு கொடுங்க. இப்ப விஜய்க்கு தான் நீங்க சொல்றீங்களா, அவர் ஆயிரக்கணக்கு ரெண்டாயிரக்கணக்கான கோடி வச்சிருக்காரு, அவருக்கு இனிமே ஊழல் வாங்கி தான் கட்சி நடத்தணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்றீங்கல்ல. அப்படி ஒரு பெர்செப்ஷன் இருக்குல்ல, போட்டு மாத்தி போடுங்க, அடுத்த புதுசா வர சக்திகளுக்கு மாத்தி போடுங்க. அப்பதானே இருக்கிறவங்களுக்கு பயம் வரும்.
ம்.
எப்படி இதை நீங்க சரிப்படுத்த முடியும்? நீங்க stalin போய் stalin stalin நாளையில இருந்து நீங்க அந்த மாதிரி அமைச்சர்கள் எல்லாம் ஊழல் பெற வைக்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி இந்த ஊடகங்கள், சமூகங்கள், இது எல்லாருக்குமே ஒரு பொறுப்பு இருக்கு கணேஷ் இதுல. அதாவது நான் தொடர்ச்சியா கவனிச்சுட்டு வரும்போது ஊடகத்துல ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, வளம் கொளிக்கும் இலாக்காக்கள். அப்படி ஒரு இலாக்கா இருக்கா, வளம் கொளிக்கும் இலாக்கான்னு?
<laughs>
அது எப்படி உங்களுக்கு சொல்ல மனசு வருது வளம் கொளிக்கும் இலாக்கான்னு?
பழம் குளிக்கும் இலாக்காக்கள்னா வந்து அந்த இடத்துல ஃபண்டிங் ஜாஸ்தியா வரும் இல்லையா? இப்ப டாஸ்மாக் அப்படின்னா டாஸ்மாக்ல வந்து இந்த வரவு செலவுகள் டிரான்சாக்ஷன்ஸ் ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்றதுனால வளம் கொளிக்கும் இலாக்காக்கள் அப்படின்னு.
சரி, இது உங்க மனசாட்சியை தொட்டு தான் நீங்க இந்த பதில சொல்றீங்களா, இல்ல நீங்க ஒரு ஒரு மழுப்புறதுக்காக இந்த பதில சொல்றீங்களா?
இல்ல, அதுதான் வந்து பேசிஸ். பட் இருந்தாலும் அங்கதான் வந்து சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்கிறது.
யாரு சம்பாதிக்கிறதுக்கு?
அவ்வளவுதான். மினிஸ்டர் சம்பாதிக்கிறதுக்கு தான். வேற
அந்த காசு எங்க வரைக்கும் போகுது? யார் வரைக்கும் போகுது?
டாப் வரைக்கும் போகுது அது. அதுல
டாப்னா யாரு? பேரை சொல்லுங்க. டாப்னா யாரு?
அப்படின்னா சிஎம் வரைக்கும் போகுது. அவ்வளவுதான்.
சிஎம் வரைக்கும் போகுது இல்ல. அப்ப எல்லாருமே இதுல குற்றவாளிகள் தானே?
எல்லாருமே குற்றவாளிகள் தான் இதுல.
அப்ப வளம் கொளிக்கும் இலாக்கான்னு பேசுற ஊடகமும் குற்றம் தானே இதுல? அவன் என்ன சொல்லணும்? எல்லா மந்திரிக்கும் ஒரே சம்பளம் தானே, எல்லா எம்எல்ஏக்கும் ஒரே சம்பளம் தானே. அதை தாண்டி எப்படி வந்து ஒரு இலாக்கால மட்டும் வளம் அதிகமா கொளிக்குது, ஒரு இலாக்கால வளம் கம்மியா கொளிக்குது, எப்படி அது? அப்ப இதை எல்லாருமே அங்கீகரிச்சு தானே பேசுறீங்க.
ம்.
ஊர்ல மூத்த பத்திரிகைலாம் உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ம்.
வெக்கமா இல்ல இந்த மாதிரி உட்கார்ந்து ஊடகத்துல வளம் கொளிக்கும் இலாக்கான்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு? இது அப்ப இதெல்லாம் நீங்களும் மாத்த மாட்டீங்க. அப்ப இது அடுத்த தலைமுறையிலையும் நீங்க இந்த மாதிரி சீரழிச்சிட்டு வர்றீங்க. செந்தில் பாலாஜி பையன் இப்ப அரசியலுக்கு வந்தா அவனும் ஊழல் பண்ணுவான்ல. ஏன்னா எங்க அப்பா பண்ணாரு, அவரே அவர் அப்ப நான் பண்ண என்ன தப்புன்னு தானே பாப்பாரு. கருணாநிதி பண்ணாரு, அதை தான் stalin பண்றாரு, அதேதான் உதயநிதியும் பண்ணுவாரு. இது எப்படி மாறும்?
ம்.
இப்ப நீங்க சகாயம் ஒரு கட்சி ஆரம்பிச்சார்ல, திரும்பி பார்த்துச்சா ஊடகங்கள்?
இல்ல, நிச்சயமா இல்ல. அவரு எங்க இருக்காருன்னு கூட தெரியல. அவரு வந்து
இப்ப அவர் எங்க இருக்காருன்னு தெரியுமா? தெரியாதுல்ல. அப்ப அவரை தானே நீங்க திருப்பி கூட்டிட்டு வரணும், நல்ல கண்ணை தானே நீங்க திருப்பி கூட்டிட்டு வரணும். இந்த மாதிரி நீங்க இருக்கிற நல்லவர்களை விட்டுட்டு வழியே இல்ல வழியே இல்லைன்னு நீங்க பெதப்பிக்கிட்டு இருக்கீங்க. எத்தனை சுயேட்சைகள் நிக்கிறாங்க ஒவ்வொரு தொகுதியிலையும், எவ்வளவு டாக்டர்கள், எவ்வளவு சுயேட்சைகள், எவ்வளவு வக்கீல்கள் வந்து அவங்க இந்த சமூக சீர்திருத்தத்தை பண்ணணும்னு வந்து நிக்கிறாங்க.
ம்.
டிராபிக் ராமசாமி ஒரு சமூக சீர்திருத்தவாதி இல்லையா? அப்ப இவங்க எல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? அப்ப எப்படி வழியே இல்லைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
ம்.
நீங்க தான் தேடி தேடி போய் ஊழல் கட்சிக்கு போடுறீங்க. ஏன்னா நீங்க அதுல ஒரு ஆதாயம் அடையிறீங்க, மக்கள் ஒரு ஆதாயம் அடையிறீங்க அதுல. இப்ப ஒருத்தர் காசு வாங்குறவங்க ஒருத்தர் அந்த பதவியில இருந்தாதான் நமக்கு உண்டான வேலையை நம்ம காசு கொடுத்து சாதிச்சுக்க முடியுங்கிற எண்ணம் மக்களுக்கு இருக்கு. ஒரு நல்ல வந்து உட்கார்ந்துட்டா காசு கொடுத்து, இப்ப காமராஜர்கிட்ட போய் காசு கொடுத்து நீங்க ஒரு வேலையும் செய்ய முடியாது.
சரி.
ஆனா நீங்க இப்ப விஜயபாஸ்கர்ட்டையோ செந்தில் பாலாஜிட்டையோ காசை கொடுத்து உள்ள அந்த அவரு அந்த 1,75,00,000 ரூபாய் திமுக போட்ட வழக்கு தானே அதிமுக டைம்ல.
ஆமா. தான் அது.
அதுல ஒவ்வொருத்தனும் காசு கொடுத்து வேலை வாங்குறதுக்கு, அந்த காசு கொடுத்து வேலை வாங்குறதுக்கு ஏன் மனைவி தாலி வரைக்கும் அடமானம் வச்சு ஏமாந்துருப்பான்.
ம். ஆனா வந்து இன்னைக்கு வந்து அவர் தியாகி ஆயிட்டாரு. தியாகி, உன்னுடைய தியாகம் பெரிது, அதை விட பெரிது உன்னோட உறுதி அப்படின்ற மாதிரி.
அதெல்லாம் இருக்கட்டும். இந்த கதையெல்லாம் கருணாநிதி காலத்துல இருந்து இந்த கதையெல்லாம் இந்த வசனகர்த்தாக்கள் எல்லாம் போய் கேட்டுதான் இருக்கும். அந்த இதெல்லாம் விட்டுருங்க. நான் பேசுறது வந்து உண்மையான சமூக அரசியல். இவங்க பண்ணக்கூடிய அந்த வேடிக்கை அரசியல், இந்த தரங்கட்ட அரசியல் நான் பேச வரல. நான் பேச வர்றது இங்க ஒரு சமூக சீர்திருத்தம் வேணுமா வேண்டாமா?
அதுதான் என்னோட கேள்வி.
சமூக சீர்திருத்தம் நிச்சயமா வேணும். இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா வந்து அது இல்லாம போச்சு அப்படின்னா வந்து அது தற்கொலைக்கு சமானம் அப்படின்ற மாதிரி தான் வந்து.
இது எப்படி நம்ம வீட்டுல எல்லாரும் ஒழுங்கா இருக்குன்னு நினைக்கிறோம். நீங்க ஒரு பர்ஸை ஒரு இடத்துல வச்சுட்டு போறீங்க, உங்க பையன் அதை திருடிட்டு போயிட்டானா உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்? வீட்டுக்குள்ள ஒரு திருடன் உருவாக்கிட்டானேன்னு உங்களுக்கு ஒரு திருடனா நம்ம உருவாக்கிட்டோமே உங்களுக்கு மனசு குமுறாது. ஒரு பையனை வளர்த்து நம்ம ஒரு திருடன் ஆக்கிட்டோமேன்னு குமுறாது. எப்படி நாட்டுல இதை அனுமதிக்கிறீங்கன்னு கேட்கிறேன். எப்படி இது எல்லாருமே வந்து அப்படியே கடந்து போறீங்கன்னு கேட்கிறேன். இந்த கேள்வி மக்களுக்கு தான், இதை கேட்டுட்டு இருக்க எல்லாருக்கும் தான் நான் வைக்கிறேன் இதை.
ம்.
சரியா? இதுல இருக்கிற அரசியல் வந்து அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது. இந்த விஷச்செடியை புடுங்கி எரிஞ்சிட்டாலே இது வந்து சுத்தமாயிரும். இதுதான் என்னோட கருத்து இந்த விஷயத்துல. இதுல செந்தில் பாலாஜியோட மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் அதெல்லாம் நீங்க அரவிந்தன் துரைசாமி இல்லைன்னா ராஜகோபாலன் shyam எல்லாம் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க அது என்ன பண்ணுவாரு என்ன பண்ண போறாருன்னு. சரியா? இது உதயநிதிக்கு ஒரு நியமன பதவி. அவர் வந்து என்ன பண்றாருன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் அவரை விமர்சனம் பண்ணலாம், அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். சரியா? நீங்க ஒரு உங்களுக்கு யாருக்குமே இல்லாத ஒரு பாக்கியம், நீங்க ஒரு முதலமைச்சருக்கு மகனா பிறந்திருக்கீங்க, அதனால இந்த பாக்கியம் உங்களுக்கு கைகூடி வந்திருக்கு. அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களை வாழ்த்துவோம். அதுலயும் நீங்க கோல்மால் பண்ணீங்கன்னா உங்களை விமர்சனம் பண்ணுவோம். அது ரெண்டாவது கட்டம். ஆனா செந்தில் பாலாஜி மாதிரி ஆட்கள்லாம் வந்து தொடர்ச்சியா இந்த நீங்க இன்னொரு கட்சியில இருக்கும்போது ஊழல் அமைச்சர்னு stalin ஏ போய் கரூர்ல நின்னு இங்க ஒரு ஊழல்வாதி செந்தில் பாலாஜி இருக்காரு, அந்த வாய் அப்ப வேற வாய் இப்ப நாரவாயா stalin உக்கு?
ஏன்னா அவரு அப்படி வேலை பண்றாருங்க. அவர் தோல்வியே காணாம
என்னென்ன வேலை பண்றாரு? கொள்ளையடிக்கிறாரு. என்ன வேலை பண்றாரு?
மக்கள்.
கொள்ளையடிக்கிறாரு.
நீங்க வந்து சரி, நீங்க செந்தில் பாலாஜி இப்படி விமர்சனம் பண்றீங்க, நான் தவறுன்னு சொல்லல. மக்கள் அவரை தோக்கடிக்கவே இல்லையே, ஒரு வாட்டி கூட தோக்கடிக்கலையே. அப்போ மக்கள் யார் மேல குற்றம்னு நம்ம சொல்றது?
சமூகத்தின் குற்றம் தான் நான் சொல்றேன்.
ரைட். ம்.
நான் சமூகத்தின் குற்றம் தான். குற்றவாளி வந்து
அவரை ஏத்துக்கிறாங்கன்னும் போது இது மக்கள் ஆட்சி தானே. அதனால வந்து மக்கள் அவரை ஏத்துக்கிறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? இதுல வந்து தவறு அப்படின்னு நம்ம வந்து குற்றம்னு நமக்கு தெரியுது, மக்கள் ஏத்துக்கிறாங்களே. தமிழ்நாடு மக்கள் வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்ல அருண், நம்ம அதையும் நம்ம வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும் இல்லையா? ஒரு வாட்டி என்ன ரெண்டு வாட்டி இல்லை, தோல்வியே காணாத ஒரு மனிதரா இருக்கிறார். அப்ப என்ன பண்ண முடியும் நீங்க? அப்ப மக்கள் வந்து
சரி, நீங்க ஒரு வாட்டி வருத்தப்பட்டீங்க, பெசன்ட் நகர்ல காலையில 7 மணிக்கே வந்து டாஸ்மாக்ல போய் மக்கள் குடிக்கிறாங்க அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டீங்க. அதை ஏத்துக்கலாம், ஏத்துட்டு அப்படியே போயிடலாமா?
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
அப்ப அது ஒவ்வொரு எல்லாத்துக்கும் ஒரே யார்ட் ஸ்கேல் வைக்கணும்ல. இது சரிதான், நீங்க ஒத்துக்கிற மக்கள் வந்து கரூர்ல இருக்கிறவங்க செந்தில் பாலாஜினால ஆதாயம் அடைகிறாங்க. அப்ப இந்த அரசியல் சீர்திருத்தம் தேவைப்படுது, சமூக சீர்திருத்தம் தேவைப்படுது.
ம்.
இதுக்குதான் இதைத்தான் நம்ம வந்து முன்னிறுத்தி நம்ம இதை மத்தபடி இதுல இருக்க மெட்டீரியல் பாலிடிக்ஸை பேசுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இந்த சமூக கருத்தை எடுத்து வைக்கிறதா இங்க ஆள் இல்ல. இது நான் ஏன் பேசுறேன்னா நீங்க கேட்கலாம், எனக்கு எதுக்கு இவ்வளவு அக்கறை நீங்க கேட்கலாம். நான் ஒவ்வொரு இடத்துலயும் பாதிக்கப்பட்டு வந்திருக்கேன், ஒவ்வொரு விவசாய குடும்பத்துல இருந்து வந்திருக்கேன். அதுல என்னென்ன பாதிப்பு இருக்கு, கடகோடி விவசாயி வரைக்கும் எப்படி லஞ்சத்தினால பாதிக்கப்படுறாங்கன்னு அறிஞ்சு தெரிஞ்சு வந்திருக்கேன். அதனாலதான் இவ்வளவு ஆதங்கப்பட்டு நான் பேசுறேன். இல்லைன்னா நான் ஒரு ஒரு பணக்கார வீட்டுல பிறந்து ஒரு சில்வர் ஸ்பூனோட பிறந்திருந்தா இது இந்த வலியெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கவே தெரியாது. இந்த மாதிரி ஒரு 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 கிராமத்துல இருந்து ஒரு இந்த வலியை சுமந்து வந்ததுனாலதான் அதே நேரத்துல இந்த இவ்வளவு இவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் ஒவ்வொரு இடத்துலயும் லஞ்சம் கொடுக்கறத தவிர்த்து தவிர்த்து சொந்த உழைப்புல உயர்ந்து வந்திருக்கேன்.
ம்.
சரியா? அதனாலதான் இந்த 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 ஆதங்கம் எனக்கு இருக்கு.
இல்ல, அதுதான் எனக்கும் அந்த நான் நிறைய அந்த மாதிரி என்ன சொல்றது, அந்த மாதிரி நிறைய இடத்துல நானும் பார்த்துருக்கேன். நானும் வந்து அந்த என்னை நான் கடந்து வந்த பாதையில வந்து நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி வேற வழி இல்லாம நான் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், அவ்வளவுதான். நீங்க வந்து அதை தவிர்த்துருக்கீங்க, நான் வந்து வலியோட கொடுத்துட்டு வந்திருக்கேன். அங்கேருந்து எங்கேயாவது கடனை வாங்கி, ஏன்னா நமக்கு வேலை நடக்கணுமே, இது என்னடா இது நம்ம பண்ற அவங்க பண்ற நார்மலா பண்ற வேலைக்கே காசு கொடுக்க வேண்டியதா இருக்கே அப்படின்னு சொல்லி வலியோட காசு கொடுத்துட்டு, சரி ஏன்னா வந்து சரி போனா போகுது, வேற வழி இல்லையே, நம்ம வந்து வாழ்ந்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், அவ்வளவுதான். அந்த வலி வந்து இல்லாம கிடையாது. அதனாலதான் வந்து இன்னைக்கு 7 மணிக்கு வந்து டாஸ்மாக் ஓபன் பண்ணியிருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, மனசு வலிச்சுது. பட் என்ன பண்ண முடியும், ஆனா மக்கள் அதை ஏத்துக்கிறாங்களே, நார்மலைஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம்.
இல்ல, என்ன பொறுத்த வரைக்கும் இதை அப்படியே விட்டுட்டு போற மனநிலையில நான் இல்ல. நான் வந்து இதுக்குண்டான விஷயங்களை பேசணும்னு எண்ணிதான் நான் வந்து இந்த சமூக கருத்துக்களை எடுத்து மக்கள்கிட்ட உரைக்கணும். இது வந்து மக்கள்கிட்ட தான் இந்த குற்றம் இருக்கு, அவங்க தான் திருந்திக்கணுங்கிறதான் இதுல என்னுடைய கருத்து. இதுல செந்தில் பாலாஜிங்கிறது வந்து ஒரு இன்னைக்கு செந்தில் பாலாஜி இல்லைன்னா நாளைக்கு வேற ஒரு ஆள், சரியா? அப்ப இங்க சீர்திருத்தம் தேவைப்படுறது மக்கள் மனசுல. நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோம், எதை மனசுல வச்சு ஓட்டு போடுறோம், அதுதான் முக்கியமே தவிர நீங்க வந்து இந்த மாதிரி அரசியல்வாதிகள் வந்து தப்பு பண்றாங்க தப்பு பண்ணல அவங்களோட மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் எல்லாம் பேசி இந்த அரசியலை நம்ம வந்து சீர்திருத்தம் பண்ண முடியாது. இதை தான் என்னோட இறுதி கருத்தை நான் மக்கள்கிட்ட எடுத்து வைக்கிறேன். நீங்க தொடர்ச்சியா அடுத்த
அதான் மாற்று அரசியலை நோக்கி மக்கள் போகணும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க, நான் அப்படி எடுத்துக்கிறேன் நான். ஏன்னா வந்து இப்போ திமுக அதிமுகன்னு இல்லாம இந்த வாட்டி வந்து விஜய் வர்றாரு, அவருக்கு ஒரு சான்ஸ், இல்லாட்டினா வந்து seeman இருக்கிறாரு, அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போமே, அவங்க என்ன பண்றாங்க, ஒருவேளை வந்து சமூக சீர்திருத்தங்களை கொண்டு வராங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
நிச்சயமா
நிச்சயமா அதுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அது வந்து மக்கள் வந்து எடுத்து பண்ணாங்க அப்படின்னா, இப்போ ஆளுகிற திமுகவும் இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி, அவங்க வந்து நிச்சயமா ஓகே நம்ம தப்பு பண்ணிட்டோன்றதை அட்லீஸ்ட் ரியலைஸ் பண்ணுவாங்க. பட் அந்த சீர்திருத்தம் நடக்குமா நடக்காதான்றது வந்து டைம் தான் ஆன்சர் பண்ணுவோம். லாஸ்ட் ஃபைனல் தாட்ஸ் இருக்கும்.
26 வரைக்கும் இந்த சமூக சீர்திருத்தம், இந்த வந்து மாற்று, இந்த ஒரு மாற்று வேணும்னு நினைக்கிறவங்க வந்து நிச்சயமா ஓட்டை வந்து 26ல மாத்தி போட்டு இந்த இந்த ஒரு கேடுகட்ட அரசியலை வந்து பாருங்க, எவ்வளவு தூரம் ஒரு ஊழல் அமைச்சரை வெளியே வந்த உடனே திருப்பி தூக்கி அதுல வைக்கிறாங்கன்னு பாருங்க. அப்ப மக்களை என்னமா மதிக்கிறாங்கன்னு பாருங்க, சரியா? இதெல்லாம் நீங்க மனசுல வச்சுட்டு 26க்கு ஓட்டு போடுறதுக்கு நீங்க தயாராகிங்க மக்களே. இதுதான் என்னோட இறுதி கருத்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றி அருண். ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது இன்னைக்கு பேச்சு. அது அது அடிமனத்துலேருந்து பேசின மாதிரியும் எனக்கு தோணுச்சு. அந்த குமுறல்கள் எனக்கும் இருக்கு. பட் மக்களாகிய தமிழர்கள் என்ன பண்ண போறாங்கன்றதை நம்ம வந்து 2026ல பார்ப்போம். இது வரைக்கும் நம்மளால முடிஞ்சதை நம்ம பேசிட்டு இருப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.